நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நெய்க்காரப்பட்டி மூங்கில் குத்து முனியப்பன் கோயில் போகிற வழியில் இருக்கிற திருமணி முத்தாறு பாலத்தில் தான் இருக்கிறோம். இதுதான் திருமணி முத்தாறு பாலம். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா, இந்த பாலத்தில் இப்போ நிற்க முடியல. ஏற்கனவே இந்த ஆறை நாசம் பண்ணிட்டாங்க, சாயக்கழிவில் கலந்து நாசம் பண்ணிட்டாங்க. இதை கேட்குறதுக்கு யாருக்கும் துப்பு இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே லோக்கலில் இருக்கிற சில பரதேசி நாய்ங்க அவங்க சுயநலத்துக்காக அவன் அவன் கடையில் இருக்கிற கோழி கழிவுகள் இங்கே பாருங்கள், இத்தனை நாளாக ஆற்றுல தான் மூட்டை மூட்டையாக கொட்டிட்டு இருந்தானுங்க. பரதேசி நாய்ங்க அறிவு இருக்க சோத்தை திங்குறானுங்களா இல்லை வேறு ஏதாவது திங்குறானுங்களா தெரில. மக்கள் இவ்வளோ நடமாட்டங்கள் போயிட்டு வந்து தினசரி பயன்படுத்திட்டு இருக்கிற இந்த பாலத்துக்கு மேலேயே இப்போ வந்து இவ்வளோ கோழி குடலை கொட்டிட்டு அது நாத்தம் காக்காயெல்லாம் இழுத்துக்கிட்டு ரோடு பூரா போட்டுக்கிட்டு இருக்குது. கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தால் இந்த மாதிரி செய்வீங்களா? ஏன்னா வயிற்றுக்கு சோத்து தான் நீங்கள் திங்குறீங்க, மனித ஜென்மம் தான் நீங்கள். உங்கள் இடத்துல உங்கள் வீட்டு வாசலில் இப்படி யாராச்சும் போட்டால் ஒத்துக்குவீங்களா? எவனாச்சும் இதுக்கு மேலே இந்த மாதிரி கோழி குடலை மூட்டை மூட்டையாக கொண்டாந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, நான் பார்த்தேன்னா செருப்பை கழட்டி அடிப்பேன். பரதேசி நாங்களா, அறிவில்லை உங்களுக்கெல்லாம். மக்கள் பயன்படுற போக்குவரத்துக்கு பயன்படுத்துகிற இடம் இல்லை. இந்த நாத்தத்தை கிராஸ் பண்ணி போக முடியுதா? இவத்த பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் எவ்வளோ வீடுங்க இருக்குது, இதை தினசரி பயன்படுத்துகிறாங்க. அறிவு இருந்தால் அந்த வேலையை செய்வீங்களா? முட்டாள் நாய்ங்களா, உங்களால் தானே நாடு கெட்டு குட்டி, உங்களை மாதிரி ஆளுங்களால தானே நாடு கெட்டு குட்டி சேரா போகுது. பரதேசி நாய்ங்களா.